வணக்கம் மாணவர்களே, இப்போ நம்ம இந்த வீடியோவில் வந்து 5ஆம் வகுப்பு தமிழ் பாடத்தில் முதல் பருவம் இயல் 2 துணைப்பாடம் பொறுமைக்கு கிடைத்த பரிசுங்க துணைப்பாடத்துக்கான ஆன்சர்ஸ் வந்து நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து இப்போ நியூ சிலபஸுக்கான ஆன்சர்ஸ். நம்ம ஏற்கனவே இயல் 1 ஃபுல்லாக முடிச்சிட்டோம். அதை பார்க்கலான்னா ப்ளேலிஸ்ட்டில் இருக்குமே பாருங்கள். இப்போ நம்ம இந்த பாடத்துக்கான ஆன்சர்ஸ் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நமக்கு வினாக்களுக்கு விடையளிக்க கொடுத்துருக்காங்க. முதல் கொஸ்டின், குழந்தைகளுக்கு பெரியவர் செய்த உதவி யாது? இதற்கான ஆன்சர் 29ஆம் பக்கம் இருக்குது. ரெண்டாவது கொஸ்டின் பாருங்கள், சிறுமியின் நேர்மைக்கு கிடைத்த பரிசு யாது? இதற்கான ஆன்சர் வந்து சிறுமியின் நேர்மைக்கு கிடைத்த பரிசு படக்கதை புத்தகம் ஆகும். பாருங்கள், சிறுமியின் நேர்மைக்கு கிடைத்த பரிசுன்னு எழுதிட்டு அது யாதுன்னு இருக்கா, அந்த யாதையும் அந்த கொஸ்டின் மார்க்கை அடிச்சிருங்க. அதுக்கு பதிலாக படக்கதை புத்தகம் ஆகும், அவ்வளோதான். அதை மட்டும் எழுதிக்கோங்க. ரெண்டாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். இப்போ நம்ம முதல் கொஸ்டினுக்கான ஆன்சர் 29ஆம் பக்கம் இருக்குது, பார்க்கலாம். 29ஆம் பக்கம் பாருங்கள், மூணாவது லைனில் குழந்தைகள் சத்து குறைபாட்டுடன் இருப்பதை கண்டறிந்த, அது மட்டும் எழுதிக்கோங்க. ஃபஸ்ட்டு குழந்தைகள் சத்து குறைபாட்டுடன் இருப்பதைன்னு எழுதிட்டு அதுக்கடுத்து கண்டறிந்தன்னு எழுதிக்கோங்க. எழுதிட்டு அடுத்து ஆறாவது லைனில் பெரியவர் இருக்கா, அந்த பெரியவர் குழந்தைகளுக்கு நாள்தோறும் ஒரு சத்துருண்டை கொடுத்து உதவி செய்தார். திரும்பவும் சொல்கிறேன், அந்த பெரியவருக்கு அடுத்து என்ன எழுதணும்னா அந்த ஒருவர், அந்த பெரியவர் மட்டும் எழுதிக்கோங்க. அந்த ஒருவர் இந்நிலையினை அறிந்தார் இருக்குல்ல, அதெல்லாம் வேண்டாம், அடிச்சிருங்க. பெரியவருக்கு அடுத்து என்ன எழுதணும்னா குழந்தைகளுக்கு நாள்தோறும் ஒரு சத்துருண்டை கொடுத்து உதவி செய்தார். சத்துருண்டை கொடுத்து உதவி செய்தார். முதல் கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து நம்ம ரெண்டாவது கொஸ்டின் ஏற்கனவே பார்த்துட்டோம். அடுத்து சிந்தனை வினாக்கான ஆன்சர்ஸ் பாருங்கள். பொறுமைக்கு கிடைத்த பரிசு என்னும் கதையின் சிறுமியாக நீங்கள் இருந்தால் என்ன செய்திருப்பீர்கள்? ஆன்சர் நான் பென்சில் வச்சு எழுதியிருக்கேன் பார்த்தீங்களா, அதே மாதிரி நீங்கள் பார்த்து எழுதிக்கோங்க. புக்கில் வந்து அப்படியே பார்த்து எழுதி வச்சுக்கோங்க. வீடியோவை பாஸ் பண்ணி நீங்கள் மெதுவாக எழுதிக்கோங்க. அடுத்து ரெண்டாவது கொஸ்டின் பாருங்கள். பொறுமைக்கு கிடைத்த பரிசு என்ற கதையில் நீங்கள் விரும்பும் கதை மாந்தர் யார், ஏன்? ஓரிரு வரிகளில் எழுதுக. இதற்கான ஆன்சரும் வந்து எழுதியிருக்கேன் பார்த்தீங்களா, அதை பார்த்து அப்படியே எழுதி வச்சுக்கோங்க. உங்கள் புக்கில் பென்சிலை வச்சு எழுதிக்கோங்க, நல்லா நீட்டாக எழுதிக்கோங்க. இது வந்து நம்மளை ஓனாக எழுதுறது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, இக்கதையின் நிகழ்வுகள் முடிவை மாற்ற விரும்பினால் எவ்வாறு மாற்றுவீர்கள்? இதற்கான ஆன்சர் இந்த இருக்குது பார்த்தீங்களா, இதையும் அந்த புக்கு பேஜில் இடம் கொடுத்துருக்காங்களா அந்த இதில் எழுதிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் விரும்பும் தலைப்புன்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா, அதுக்கு நீங்கள் என்ன எழுதிக்கோங்கன்னா திருந்திய பெரியவர். நீங்கள் திருந்திய பெரியவர்னு எழுதலாம். இல்லாட்டி உங்களுக்கு அதுக்கு அந்த பாடத்துக்கு உங்களுக்கு என்ன ஹெட்டிங் கொடுக்க தோணுதோ நீங்கள் அதை எழுதிக்கலாம். இதுக்கு வந்து திருந்திய பெரியவர்னு எழுதிக்கோங்க.